If you want to change the world, love your family. இந்த உலகத்தை நீங்க மாற்றணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு மையமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, உன் சொந்த குடும்பத்தை நீ என்ன பண்ணு, நேசி. சொந்த குடும்பத்தை நேசிக்கிறோம் தெரியுமா? அதனால அந்த குடும்பம் சுகப்படுவதனால இந்த உலகம் ஆரோக்கியமா செழுமையும் உள்ளதா மாறும். அதுதான் நமக்கு ரொம்ப கஷ்டம். வெளியே இருக்கவங்களெல்லாம் உலகத்தை நேசிக்க பார்ப்போம், ஆனா சொந்த குடும்பத்தை என்ன பண்றது நமக்கு கஷ்டமா இருக்கும். அதுலயும் கணவன் மனைவியா தம்பதியர்களா இருக்கிற உறவு. நீங்க நினைச்சு பாருங்க, கடவுள் வந்து ஒரு மூக்குல ரெண்டு துவாரம், ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, எல்லாமே சில விஷயங்கள் ஏராளமா தாராளமா கொடுத்தாரு. ஏன் வந்து வாழ்க்கை துணையை மட்டும் ஒண்ணுன்னு கொடுத்தாரு? அதுலயும் ஒரு பத்து பதினஞ்சு பரவாயில்லன்னு கொடுத்துருக்கலாமே. ஏன் வாழ்க்கை துணை ஒண்ணுன்னு கொடுத்தாரு?
பத்து பத்து பதினஞ்சு.
ஆஹ் அதான் பத்து பதினஞ்சு. சில சம்பவங்களை பார்த்தா பைபிள்ல தாவீது கிட்ட எல்லாம் சொல்றாரு, ஏன் நீ உரியாடமா, நீ கேட்டிருந்தா உனக்கு இவ்வளவு தந்தேன், இதுக்கு மேலேயும் தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதே கேள்வியை இயேசு கிட்ட வந்து கேட்கும்போது இயேசு திரும்பியும் சொல்றாரு, ஆதியிலே மனுஷனை உண்டாக்கினவர் ஆணும் பெண்ணுமாய் ஒருவனுக்கு ஒருத்தி தான். ஜீசஸ் தான் திரும்பவும் சரியான வெளிச்சத்துக்கு நம்மள இருதயம் எங்கேயோ கோணல் மாணலா போயிட்டு இருக்கிற மனுக்குலத்தின் இருதயத்தை திரும்பியும் பொசிஷனுக்கு கொண்டு வந்தது ஜீசஸ். அப்போ ஒருத்தி ஒருத்தன், இப்போ ஒன்ன கொடுத்து அந்த ஒண்ணுல வச்சிருந்தா அது அழுத்து போயிரும்ல, எந்த ஒரு விஷயமானாலும் மாத்தணும்னு தோணும். அப்ப அந்த நாலேஜ் கடவுளுக்கு இல்லையா? ஒன்ன வச்சு அழுத்து போயிரும், அப்ப மாத்துறதுக்கு ஒரு சீசன் கொடுக்கலாமே, அதை அவர் யோசிச்சிருக்க மாட்டாரா? இந்த தண்ணி பாட்டிலா இருந்தாலும் எவ்வளவு காலம் வாழ்க்கை ஃபுல்லா வச்சிட்டு இருக்க போறோமா, அழுத்துரும். அது எதா இருந்தாலும் அழுத்துரும்னு வைங்களேன். அப்ப அது கடவுளுக்கு தெரியாதா? ரூத்துக்கு நிரஞ்சனை தான், ஒரே நிரஞ்சனை வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு இருக்காங்களான்னு தெரியாது. ஆனா அப்படி இருந்தும் இல்ல துணையில இப்படி ஒண்ணு கொடுக்கறது தான் ஆரோக்கியமானதுன்னு கொடுக்கிறாருன்னா அங்கதான் புதையலே இருக்கு.
புரியுதா? அங்கதான் விஷயமே இருக்கு. அப்படி ஒண்ணு கொடுத்தா இது வந்து காலாவதியாகாத ஒரு விஷயம் அதுக்குள்ள இருக்கு, அழுத்து போகாத ஒரு விஷயம் இருக்கு. ஒரு அவர் சொன்னார்ல, அமேசிங்கான ஃபெதரிக் பேசும்போது ஆச்சரியமிக்க அழகு நிறைந்த அன்பின் பூரண தன்மை நிறைந்த ஒரு வாழ்வியல் முறை அந்த ஒருவன் ஒருத்தி வாழ்றதுல இருக்கு. நமக்கு சின்ன காலத்துல இருந்து கேட்ட விஷயங்கள், பார்த்த விஷயங்கள், இதுகள்னால எப்படிடா ஒன்னா வச்சிட்டு இருக்கிறது அப்படின்னு என்ன பண்றோம், அதுக்கு சாதகமா நம்ம மனது திரும்புது. ஆனா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், பிதா உன்னை பார்த்து அது இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சிருப்பார்னா அதுக்கு நேரா நம்ம மனது திரும்புறதுதான் நமக்கு பாதுகாப்பும் நல்லதும். அதுலதான் வந்து இனிமையே இருக்கு, வாழ்க்கையின் சுவாரஸ்யமே இருக்கு. அதனால உங்க பக்கத்துல இருக்க லைஃப் பார்ட்னரை பார்த்து சொல்லுங்க, உங்களுக்குள்ளதான் புதையலே இருக்கு, உங்க கூட தான் இனிமையா இருக்கு. உணர்றத சொல்லுங்க, என்ன அவங்கள பார்த்து சொல்லணுமோ சொல்லுங்க. உங்க கூட இருக்க அந்த உறவின் வாழ்வுலதான். பரவாயில்ல, சொல்லுங்க சொல்லுங்க. பெண்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இப்ப பெண்களோ ஆண்களோ ரெண்டு பேருக்கும் அது பொருந்தும். நம்ம பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தா சிலவங்க சிலர் தங்களை நல்லா ஆஹ் அழகுபடுத்தி கொள்ளணும், அதெல்லாம் தப்பு இல்லை, நல்லா அவங்கள பார்த்து கொள்ளணும், அவங்கள நல்லா கவனிக்கணும், ஆண்களும் தங்களை நல்லா வச்சுக்கொள்ளணும். ஆனா தன்னை காட்டணும், தன்னுடைய பாடி, சில விஷயங்கள் இப்படி இருந்தாதான் ஆண்கள் ஆண் வருவாரு அப்படின்னா, செக்ஸுக்காக தான் வருவாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல செலிபிரிட்டிஸ்ன்னு சொல்றவங்க எல்லாம் வந்து ஏன் அதிகமா டைவர்ஸ் ஆகணும்? அழகுதான் அவங்க நினைக்கிற ஒரு அழகு, அவங்க நினைக்கிற உடல் தோற்றம் எல்லாமே இருக்குல்ல. அப்ப ஒரு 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 செக்ஸ் என்பது நான் என்ன சொல்றேன்னா, ஆரோக்கியமான கணவன் மனைவி தாம்பத்தி தாம்பத்திய உறவு இருக்கு, அது இல்ல. அது இல்லாம ஏதோ உடல் உறவுக்காக தான் வரணும்னா, சில பெண்களை நீங்க கணிப்பு எடுத்து பார்த்தா சொல்லுவாங்க, நாங்க லவ் பண்ணோம், ஆனா அவன் வந்து வேலை முடிஞ்சோன்னு போயிட்டான் அப்படின்னா உடல் உறவு என் கூட வச்சோன்னு என்னை விட்டு போயிட்டான். சிலவங்க என்ன சொல்லுவாங்க, தங்களை மெழுகேட்டி வச்சிருப்பாங்க நல்லா பாடி, அது கல்யாணம் ஆனோன்னு அந்த ஸ்ட்ரக்சரே மாறிடும். சுருள் முடி கேள் முடி என்ன ஆயிரும், ஸ்ட்ரெயிட் ஆயிரும், ஸ்ட்ரெயிட் கேர்ள் ஆகும். அரை அடி காலுக்கு இருக்கிற கூந்தல் முட்டி வரைக்கும் இருக்கிற கூந்தல் ஷார்ட் ஆயிரும் சில நேரங்கள்ல கொட்டி. ஆஹ் சிலவங்களுக்கு வந்து பாடி ஸ்லிம்மா இருந்தது சப்பி ஆயிரும், சப்பியா இருந்தது ஸ்லிம் ஆயிரும். இது எல்லாமே நடக்கும். இப்ப இது இதுகளை வந்து நாங்க மெழுகேட்டி வச்சிருந்தோம்னா அது அந்த இதெல்லாம் சரிப்படுத்தி வச்சிருந்தோம்னா அது வந்து சிதையும் போது விட்டு போற கதைகளும் கேள்விப்படுறோம்ல. அப்ப இதுகள் அல்ல, ஒரு ஒரு கணவனோ ஒரு மனைவியோ திருமண வாழ்க்கையில நித்தியமா வாழ்வதற்கு இந்த பூமியில இதுகள் மெயின் விஷயம் இல்லை. இதெல்லாம் ஒரு லோ லெவலான விஷயம். அப்ப மெயினா எதை வந்து சார்ந்த விஷயத்த நம்ம கட்டணும் என்ற எண்ணத்துக்குள்ள நம்ம வரணும். புரியுதா நான் பேசுறது? அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. யாருக்கு புரிஞ்சிச்சு நான் சொன்னது? அதான் அழகு என்பது என்பதையே நம்ம வந்து இப்ப செலிபிரிட்டி இந்த திரைப்படங்கள் காட்டிட்டு வெள்ளத்தோல் உள்ளவங்க தான் அழகு அப்படின்னு கூட காட்டிட்டு இல்லை. ஆனாலும் பசங்க தேடுறவங்க எல்லாரும் இப்படிதான் தேடிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த நடிகர் மாதிரி வேணும், இந்த நடிகையின் மாதிரி வேணும், வெள்ளை ஸ்கின்னே தான் அழகுன்னு சொல்லி, அதுவும் இப்ப வந்து ஏதோ ஒயிட்டிங் கிரீம் இன்ஜெக்ஷன் தான் அடிக்க வேண்டியதா இருக்கு. ஏதோ ஒண்ணு நமக்குள்ள புகுத்திட்டாங்க, அதை தான் அழகுன்னு நினைச்சிருக்காங்க. அழகு வந்து வாழ்க்கையில வந்து வேறொரு நிலை. இப்ப நான் சொல்றேன், இதெல்லாத்தையும் நம்ம விழுந்து விழுந்து இதுக்கு நம்ம செலவு பண்ணி நேரம் செலவிடுறதை காட்டிலும் ஒன்றுக்கு நேரம் செலவிடணும், செலவு பண்ணணும்னு சொல்றேன். அது என்னன்னு நீங்க தான் சொல்லணும், நான் அதுக்கு பதில் இப்ப சொல்ல மாட்டேன், அது உங்களுக்கே புரிஞ்சிருக்கணும். அந்த விஷயங்களுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு பிடிக்குமா ஒரு பெண் வந்து எப்படி இருக்கிறது, வீட்டு பொறுப்புகளை கையாளுற விதம், பணத்தை கையாளுற விதம், பிள்ளைகளை நடத்துற விதம், ஒரு சூழ்நிலை வரும்போது அதை எப்படி ஃபேஸ் பண்றாங்க, இந்த மாதிரி பெண்ணுக்குரிய ஆளுமை இருக்கு தெரியுமா? நிஜமான சாயல்ல பெண்ணு தேவன் சிருஷ்டித்த போது பெண்ணுக்குரிய ஆளுமைகள் இருக்கு, தன்மை இருக்கு, நேச்சர். அதே மாதிரி ஆணுக்குரிய நேச்சர் இருக்கு. ஆண்கள் அப்படிதான். பெண்கள் வந்து சிலவங்க ஆண்களை குறிப்பிட்ட காலத்துல விட்டுட்டு போக காரணம் என்னன்னா பணமோ ஏதோ ஆன்சமோ அதை சார்ந்து கொக்கி போட்டிருந்தாங்கன்னா அது சிதையும் போது அவங்க விட்டுட்டு போறாங்க.
அதனால நீங்க ஒரு ப்ரெஷருக்குள்ள போயிட்டு என் புருஷன் நான் குண்டா இருக்கனாலதான் என்னை விட்டுட்டு போறாரு, வைஃப் வந்து ஹஸ்பண்ட் நினைக்கிறான் காசு பணம் இல்லாததான் விட்டுட்டு போறாரு, மனைவி பெண்கள்லாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வராதீங்க. அது வந்து ஏதோ ஒரு லோ லெவலான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா அதை காட்டிலும் ஒரு மேன்மையான சில விஷயங்கள் உங்களுக்குள்ள அமைஞ்சிருந்துச்சுன்னா உங்க கூட வாழ்றதுல ஒவ்வொரு நாளும் சுவாரஸ்யமா இருக்கும். உங்க துணைவிக்கும் துணை துணையா இருக்கிறவங்க அதை தான் பில்டு பண்ணணும். அதை நீங்க பில்டு பண்ணிட்டீங்கன்னா மத்தது எல்லாமே என்ன ஆயிரும், கனி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதை எப்படி இப்படி சொல்லலாம்ல, இப்ப வந்து நம்ம ஜேர்னில நம்ம எதை அதிகமா ஃபோக்கஸ் பண்றோம், கப்புள் மீட்டிங்ல நம்ம பேசுறோம். இப்ப வந்து ஊழியத்து மேலேயே ஃபோக்கஸா இருந்தா ஊழியத்தை நல்லா கட்டி எழுப்பிடலாம். ஒரு முறை ஜானிலி ட்ரிங்கோ மலையில எல்லாம் பசங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, தேவ வழிநடத்தலே இல்லாம கூட இந்த சமுதாயத்துல எழுதுறவங்களோட புத்தகங்களை கேட்டு படிச்சு பெரிய நிறுவனம், சபை ஸ்தாபனங்கள், கட்டிடங்களை இலகுவா கட்டிடலாம். அது தேவ வழிநடத்தல் தான் இருக்கணும்னு இல்லை. அந்த புத்தகங்களே நம்மளை என்ன பண்ணுமா, பெரிய கட்டிடம், ஊழியம், சவுண்ட் சிஸ்டம் போட்டு ஃபேமஸ் ஆக்கி விட்டுரும். ஆமா, உண்மைதான். ஆனா ஒண்ணு, ஊழியத்தை எப்படியும் கட்டலாம், ஊழியத்தை எப்படியும் கட்டலாம், ஊழியத்தை ஃபோக்கஸ் பண்ணா ஊழியத்தை கட்டிடலாம். அதே மாதிரி பிசினஸ ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே வந்தா இங்க சமுதாயத்துல எவ்வளவு இருக்குல்ல, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வியாபார முறைகள் இருக்கு, அசட்ஸ வச்சிருக்கு, ட்ரேடிங்ல இருக்கு. அதையே நீங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தா பிசினஸ்ல கட்டி மேல வந்துடும். ஆனா இந்த பயணத்துல அதுவும் தெய்வீக திட்டத்துல இருக்கிறதின் படி ஒண்ணு நாங்க என்ன செய்யணும்னா, கணவன் மனைவி ஆகிய நம்முடைய தம்பதிகளுக்குள்ள இருக்கிற அந்த உறவை கட்டுனா மத்த எல்லாமே தானா வளரும். வளர்றது எப்படி இருக்குன்னா கரப்டட் இல்லாம இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். இங்க இருக்க ஜீவன்னா அவைகளுக்கு அந்த ஜீவன்ல இருக்கிற விஷயங்கள் கனி கொடுக்க வைக்கிறது. நீங்க எந்த ஒரு கேரியர்ல நான் பெருசா வரணும், சாதிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற இந்த வாழ்வியலை விட்டுட்டு, வாழ்வு முறையை விட்டுட்டு அதுலயே போக்கஸா போயிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், கொஞ்ச நாள்ல முறிஞ்சிரும். அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. அதெல்லாம் பயன்படுத்த மட்டும்தான் முடியும்.
ஏன்னா நாம உறவுக்காக படைக்கப்பட்டு, உறவிலே படைக்கப்பட்டு, உறவிலே வைக்கப்பட்டு, உறவுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உறவுலதான் ஜீவன். வீடு எடுக்கணும், கார் எடுக்கணும், நல்லதுன்னு இல்லை, அதெல்லாம் எடுக்கலாம். ஆனா இந்த உடன்படிக்கையில இருக்கிற ஜீவன்ல இருந்துதான் அதுக்கு எல்லாத்துக்கும் கொக்கி போடணும்னு சொல்றேன். இப்ப பாஸ்டர்ஸா இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதா எவ்வளவு ட்ரையா போயிருக்கீங்க மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரின்னு சொல்லி ஒரு காலத்துல. ஆனா இந்த பயணத்துக்குள்ள நீங்க வரும்போதுதான் ஓகே, என் சொந்த மனவாட்டிய நான் எப்படி நடத்தணும் என்ற இடத்துக்கு வாரி. நீங்க இல்லாட்டி அந்த பிசினஸ செய்யறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, நீங்க இல்லாட்டி அந்த ஊழியத்தை செய்யறதுக்கும் ஒரு ஆள் இருக்காங்க. ஆனா நான் இல்லாட்டி ஷருமிக்கு யாரும் இல்லை. அதான் கேட்கிறேன், உங்க உங்க ஹஸ்பண்ட் கணவர்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க இல்லாட்டி அந்த இடத்தை யாரால நடத்த முடியும்? மனைவியை பார்த்து கேட்கிறேன். புதிய வருஷம் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும், நல்லது பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஆசைகளையும் விருப்பங்களையும் அவர் தான் உண்டு பண்றாரு. அதுக்கான எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கைக்கூடி வர பண்ணுவார். ஆனா அது உங்களுக்கு ஜீவனா சந்தோஷமா இருக்கணும்னா இந்த வருஷத்துல இந்த மாச கடைசியில டிசம்பர்ல இருக்கீங்க, உங்களுடைய கணவன் மனைவி என்ற அந்த ஹால்டர் பலிபீடம் யூனியனை நீங்க வந்து உடன்படிக்கை கவனம் செலுத்தணும். உங்க பிள்ளையோட வளர்ப்பு எல்லாத்துக்குமே காரணம் இந்த உறவு தான். உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை எதிர்காலம் எப்படி நடக்க போகுது, உங்க சந்ததிகள் பேரன் பேத்திகள் எப்படி இருக்க போறாங்க, உங்க சந்ததி சொந்தானம் எப்படி இருக்க போகுது, எல்லாத்துக்குமே காரணம் என்னது? இந்த உறவு. இந்த உறவோட, இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தங்களா நாங்க இருக்கோம், இந்த உறவோட மல்லு கட்டியோ ஜீவன்ல அந்த இதுல மெனக்கிட்டுட்டோம்னு வைங்களேன், மத்த எல்லாமே நமக்கு ரொம்ப சுலபமாயிரும். ஐஸ்கிரீம் சாப்பிடுற மாதிரி ஆயிரும். புரியுதா? கஷ்டமா இருக்கா சொல்றது? அது அததான் நான் முதல்ல சொல்றேன். நம்மளுடைய உலகத்தை மாத்தணும் என்ற எண்ணத்துக்கு பதில் என்னன்னா, அதை எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னா, உன் சொந்த குடும்பத்தை நீ என்ன பண்ணு, நேசி. நிறைய சிக்னஸுக்கெல்லாம் ரீசன்ஸ் பார்த்தா ஓன் ஃபேமிலியில இருக்கிற ப்ரெஷர், மன அழுத்தம், அதுல இருக்கிற விஷயங்கள் தான் காரணமா அமையுது. சிலவங்க சொல்றாங்க, இல்லையே எங்க குடும்பம் நல்லா இருக்கு, ஆனா எங்களுக்கு சிக்னஸ் இருக்குன்னா, அவங்க வளர்ந்த பெற்றோருக்குள்ள எப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்துச்சோ அந்த வாழ்வியல்ல இருந்த ப்ரெஷர், அழுத்தம் இங்க ரிப்பீட் ஆகுது. பிதா நடாத நாற்றுக்கள் எல்லாம் வேரோடு நமக்குள்ள பிடுங்கப்படணும்.